வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க இருப்பது படிப்பு உத்திகள் மற்றும் நினைவாற்றல் உத்திகள். மாணவர்களுக்கு மிக மிக அவசியமான உத்திகள், அதே நேரத்தில் பெற்றோரும் ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய உத்திகள். ஸோ இதை பற்றி ஏற்கனவே சில வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைய வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க இருக்கிற டாபிக் கோல் செட்டிங். அதுக்காக ப்ரூஸ்லி டெக்னிக் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெக்னிக்கும் பேச இருக்கிறோம். இது குறித்து உரையாட நம்முடன் வந்திருக்கும் மாணவர்களை பற்றி அறிமுகத்துடன் தொடங்கும். சொல் தம்பி.
சார், என் பேர் சக்திவேல் சார். 12th படிக்கிறேன் சார்.
என்னோட பேர் ஹரிணி சார். நான் 10th standard படிக்கிறேன். என்னோட ambition CA or CMA sir.
CA or CMA. Okay.
என்னோட பேர் தர்ஷினி சார். என்னோட ஆம்பிஷன் சிஏ. நான் 10th standard படிக்கிறேன் சார்.
பொதுவாக இன்ஜினியரிங், டாப் இன்ஜினியரிங் காலேஜஸ்னால் என்ன? ப்ரீமியர் காலேஜஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதை பற்றி எனக்கு அதிகமாக எதுவும் தெரியாது சார். எங்கள் அப்பா அடிக்கடி சர்ச் பண்ணுற யூடியூப்ல என்னென்னா, ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இதுக்குள்ளே இருக்க காலேஜ் எப்படியாவது போயிடணும். ரவுண்ட் 1க்குள்ளே போயிடுப்பா, கட் ஆஃப் அதிகமாக எடுத்துரு, எப்படியாவது கட் ஆஃப் மட்டும் எடுத்து கொடுத்துரு அப்படின்னு தான் எப்போவுமே அதான் சார் சொல்லினே இருப்பேன்.
சரி சரி, அப்பா சொல்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில் ஒரு முக்கியமான காலேஜ் போகணுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
சரியா? அதை தாண்டி இந்தியாவில் premier colleges, premier engineering colleges அப்படின்னு சொல்கிறோம். என்ன தெரியுமா?
ஐஐடி.
ஐஐடிஸ். என்ன IIT type of top engineering colleges இருக்குது. அதுதான் இந்தியாவுடைய ப்ரீமியர் காலேஜஸ். அங்கே முடித்து வர பசங்களுக்கு எடுத்த உடனே பெரிய பேக்கேஜ் கிடைக்குது. இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு. இப்போவும் ஒரு இன்ஜினியரிங் ஆர்வம்னாலே டாப் மோஸ்ட் கோல் எதுவாக இருக்கணும்?
ஐஐடி.
ஐஐடியில் சேரணும். ஐஐடியில் சேரணும்னா ஜேஇ டாப் மார்க் வாங்கணும். இதுதான் பேஸ். ஏன் அந்த நாலேஜ் உனக்கு இல்லை?
சார், எனக்கு தெரில சார், பயம் ஜாஸ்தி சார்.
ஜேஇ படிக்கிறதுன்னு பயமா?
ஆமாம் சார்.
ஏன், என்ன பயம்?
வீக்லியே எப்படி படிக்கிறது? வெளியே கோச்சிங்லாம் சேர்த்து விட மாட்டேன், சேர்க்க மாட்டாங்க சார் வீட்டில்.
சரி சரி சரி,
நான் ஃபிசிக்ஸ் ஓரளவுக்கு பண்ணுவேன் சார். கெமிஸ்ட்ரி மேக்ஸ்னால் கொஞ்சம் பயம் சார். அதான் கட் ஆஃப் எய்ம் பண்ணுறேன் சார், வேறு எதுவுமே.
கொஞ்சம் பயம். சரி சரி. இப்போது இதே யூடியூப் சேனலில் கோச்சிங் போகாமல் ஜேஇ கிராக் பண்ண ஒரு பையன் என்னுடைய பேட்டி வந்திருக்கு. ஏன்னா தலைப்பு பார்த்தானே தெரியும், கோச்சிங் போகாமல் எப்படி ஜேஇ கிராக் பண்ணேன்னு சொல்லி ஒரு தம்பி பேசியிருக்கிறார். அப்படி இன்றைக்கு அந்த தம்பி ஒரு ப்ரீமியர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கார். அதனால் அந்த யூடியூப் முதல்ல பாரு. அதுக்கு உனக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி சில டெக்னிக்ஸ் சொல்ல போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெக்னிக் வந்து கோல் செட்டிங். லைஃப்பில் வெற்றி பெறுகிற எல்லாருமே, பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே கோல் செட் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. சரியா? பிரையன் ட்ரேசின்னு ஒரு அருமையான ஆத்தர், எழுத்தாளர், அவர் வந்து கோல்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் எப்படி தொடங்குவார்னா, Success is goals, all others are commentary அப்படின்னு. சக்ஸஸ்னாலே வெற்றினாலே கோல் இருக்கணும், கோல் இருந்தால் தான் வெற்றி, மற்றதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லுவார். ஸோ சக்ஸஸுடைய அடிப்படை, சக்ஸஸுக்கான ஃபியூவல், ஒரு ஏரோப்ளேன் பறக்குதுன்னா அதுக்கான ஃபியூவல் என்ன? அந்த ஃபியூவலே கோல் தான் அப்படிங்கிறார். ஒரு மனிதனுக்கான ஃபியூவல் கோல் தான். அதனால் அந்த கோல்ஸோட முக்கியம் எப்படி வந்து ஒரு குறிக்கோள் நிர்ணயித்து செயல்படணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஆராய்ச்சி நடந்தது. அந்த ஆராய்ச்சியில் நடந்த ஒரு முக்கியமான தகவலை சொல்ல விரும்புகிறேன். இலக்கு நிர்ணயித்து செயல்படுவது எப்படி, அதனால் கிடைக்கக்கூடிய பெரிய ஆதாயங்கள் என்ன அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் நடந்தது. எப்போ நடந்தது? 1979 and 1989. Very very interesting research. இந்த இன்ட்ரெஸ்டிங் ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி MBA ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ரிசர்ச் நடக்குது. 1979ல் அந்த பசங்கிட்ட கேட்குறாங்க, ஒரு கிளாஸ் ரூமில் இருக்க ஒரு 30 பசங்கன்னு வைங்க, அவங்ககிட்ட கேட்குறாங்க, யாரெல்லாம் கோல்ஸ் செட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா 86% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கோல் செட் பண்ணலை. சரியா? ஒரு 13% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு வெறுமனே மனசுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க கோல்ஸ் செட் பண்ணி. இன்னொரு 3% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரிட்டன் கோல், என்னுடைய வாழ்க்கை லட்சியம் இதுதான் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ 86%, 13%, 3% கோல் செட் பண்ணக்கூடிய நிலைமை தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான், இன்னும் கூட மோசமாக இருக்கும். ஸோ 86% மாணவர்களுக்கு கோல்ஸே இல்லை. 13 பேர் மனசுக்குள்ளே மட்டும் யோசித்து வைக்கிறான். இன்னொரு 3 பேர் தெளிவாக தெள்ள தெளிவாக கிறிஸ்டல் கிளியர் கோல் செட் பண்ணி எழுதி வச்சுருக்கிறாங்க. இதே பசங்கிட்ட 10 வருஷம் கழிச்சு, அவன் காலேஜ் முடித்து 10 வருஷம் கழித்து அந்த ஆராய்ச்சி தொடருது. அந்த 30 பசங்களையும் கூப்பிட்டு லைஃப்பில் எந்த அளவு அச்சீவ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 86% பசங்க இருக்காங்க இல்லையா, கோல் செட் பண்ணாத பசங்க, அவங்களோட இன்கம் லெவல் அதனுடைய ஆவரேஜையும் அடுத்த ஆவரேஜ் லெவலையும் பார்க்குறாங்க. 86% பசங்க கோல் செட் பண்ணாத பசங்க பெற்ற இன்கம் அதனுடைய ஆவரேஜ் அதே மாதிரி 2 மடங்கு இந்த 13% பசங்க மனசுக்குள்ளே கோல் உருவாக்கி வச்சுருந்தாங்க இல்லையா, 2 மடங்கு இன்கம் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. அந்த 3% இருக்காங்க இல்லையா, கிறிஸ்டல் கிளியர் கோல் செட் பண்ணி எழுதி வச்ச பசங்க, அவங்களோட இன்கம் பார்க்கும்போது இந்த 86% பசங்க வாங்குகிற இன்கம் மாதிரி 10 மடங்கு அதிகம் வாங்குறாங்க.
இது ஆக்சுவலாக நடந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் கோல் செட் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லை, ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது கோல். சும்மா ஒரு அப்பா சொன்னாங்க, அங்கிள் சொன்னாங்க, இதுக்காக என்னுடைய விருப்பம்னு நினைக்கக்கூடாது. ஒரு விருப்பம் கோல் ஆகாது, சரியா? வெறும் விஷஸ் வந்து கோல் ஆகாது. தெள்ள தெளிவாக இது எனக்கு தான், இதுதான் வாழ்க்கை, நான் இதை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு கோல் செட் பண்ணி எழுதியாச்சுன்னா, ரிட்டன் வேர்ட்ஸாக எழுதியாச்சுன்னா you will achieve. இது ஒரு பேசிக்கான விஷயம். எனக்கு தெரிந்து பெரிய அச்சீவர்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா கோலை செட் பண்ணி அதை ஒரு கட்டளை வாக்கியமாக, ஏன்னா ஒரு செல்ஃப் கமெண்ட்டாக எழுதி வச்சுருக்கிறாங்க. இன்னும் சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு +2 டாப்பர், எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருஷம் முன்னாடி நான் என்னுடைய மேகசினில் ரிப்போர்ட்டர் போய் இன்டர்வியூ எடுக்கும்போது அந்த வீட்டுக்கு நுழைஞ்ச உடனே அவங்களுக்கு ஆச்சரியம். ஏன்னா அவள் +2 டாப்பர், கட்டாயம் எம்எம்சி காலேஜ் மெடிக்கல் காலேஜ் போகிறான். அவள் எழுதி வச்சு 7th ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு போஸ்டர் எழுதி விட்டுருக்கு. ஏன்னா ஐ ஆம் டாக்டர் லக்ஷ்மி, அந்த மாதிரி லக்ஷ்மியாங்கிற பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, பட் I am doctor போட்டு தான் அவங்க பேர் எழுதியிருக்கிறாங்க. எப்போ எழுதுனது? 7வது படிக்கும்போது. அந்த போஸ்டர் கிளிக்கக்கூடாதுன்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. அப்போ இருந்து அந்த போஸ்டர் அங்கே இருக்குது. ஸோ இந்த கோல் செட்டிங் என்ன கொடுக்குதுன்னா ஒரு பவர் கொடுக்குது. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸும் நினைப்பாங்க, நம்ம பொண்ணு டாக்டராக போகிறா, இப்போ இருந்து அவளை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, அவள் படிக்க உட்காந்தா டிவி போட்டுறக்கூடாது இப்படி நினைக்கிறாங்க. டீச்சர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இந்த பொண்ணு டாக்டராக போகிறா, இவளுக்கு டாப் மார்க் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸும் என்ன நினைக்கிறாங்க, இவளை தூக்கி விடணும், கட்டாயம் டாக்டர் ஆகிடுவா. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி உங்களுடைய கோல் என்னங்கிறது டாப் கோலை உருவாக்குங்க. ஏன்னா what ever field, எந்த ஃபீல்டும் தப்பான ஃபீல்டு கிடையாது, எந்த ஃபீல்டில் போனாலும் ஜெயிக்கலாம். அந்த ஃபீல்டில் ஒரு டாப் அச்சீவர், அவரை தாண்டி ஜெயிக்கணும் அல்லது அவருக்கு ஈக்குவலாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோலை செட் பண்ணி ரைட் it today. சரியா? இன்றைக்கே உங்களுடைய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்ன இருக்கணும், வீட்டில் போயிட்டு நல்லா யோசித்து டீச்சர்ஸை கேட்டு பேரண்ட்ஸை கேட்டு நான் வந்து இந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிறத கோலாக செட் பண்ணி எழுதிட்டிங்கன்னா தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே அதை என்ன ஒரு பைபிளை பார்க்குற மாதிரி, குரானை பார்க்குற மாதிரி, கீதை பார்க்குற மாதிரி ஒரு ஒரு உண்மையான ஒரு பேஷனோட உங்கள் கோலை நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா, அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் டைவர்ஷன்ஸ் உங்களை தாக்காது. 100% ஃபோக்கஸ்டாக ஜெயிக்க முடியும். இது ஒரு பேசிக்கான டெக்னிக். சரியா? நீங்கள் கோல் செட் பண்ணியிருக்கீங்களா? பண்ணலை.
இல்லை சார்.
பண்ணலாமா அன்னைக்கு?
நீ பண்ண.
நான் சொன்ன அந்த யூடியூப் முதல்ல போய் பாரு. சரியா? இதே government of Tamil Nadu school education department YouTube சேனலில் பார்த்தோன்னா கோச்சிங் சேராமல் எப்படி ஜெயித்தேன்னு சொல்லி ஒரு மாணவருடைய பேட்டி இருக்கு. அதனால் கோச்சிங் அப்பா சேர்க்க மாட்டாங்கன்றதை வச்சுட்டு ஜேஇ வேண்டாம்னு நினைக்காத. ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணால் நீ டாப் காலேஜஸ், இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ் போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா ஜேஇ வந்து உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு ஃபோக்கஸ் கொடுத்துருது. ஒருவேளை ஐஐடி கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, பெரிய பேக்கேஜில் போயிடலாம். சரியா? பெரிய பெரிய அச்சீவர்ஸ், சிஇஓஸ் எல்லாரும் மோஸ்ட்லி ஐஐடி முடித்தவங்க தான். அதனால் ஐஐடி கோலாக இருக்கட்டும். நீ போய் உன்னுடைய கோலை செட் பண்ணு. இந்த யூடியூப் சேனல் முதல்ல பாரு. சரியா? கோச்சிங் சேராட்டி கூட ஜேஇ எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு பாரு. சரியா? நீங்கள் கோல் செட் பண்ணியிருக்கீங்களா?
சிஏ ஆர் சிஎம்ஏ சார், ரெண்டுத்தில் ஏதாச்சும் பண்ணணும் சார்.
சிஏ ஆர் சிஎம்ஏ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
சிஏ வந்து என்னோட ஆம்பிஷன் சார். ஆனால் சேரணும்னு சொன்னால் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாது படிக்கிறதுக்கு, அதனால அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
அதாவது சிஏ டஃப் அப்படிங்கிறது உண்மைதான். முதல்ல அந்த வித்தியாசமும் புரிஞ்சுக்கோங்க. சிஏ, சிஎம்ஏ. சிஎம்ஏ பொறுத்தவரை கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா ஒரு எல்லா துறையான நிர்வாக சட்ட ரீதியான விஷயங்களும் அதில் சேர்ந்து கற்றுக்க வேண்டியிருக்கும். என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதும் இந்த யூடியூப் சேனலில் இருக்குது, பாருங்கள். அதை தாண்டி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சிஏ கிராக் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க. ஒரே விஷயம், டெக்னிக்ஸ் தெரியணும். ஏன்னா அங்கே உள்ள பேட்டர்ன்ஸ் தெரியணும். ஆல்ரெடி சக்ஸஸ் ஆனவங்களுடைய வீடியோஸ் நிறைய பார்த்தீங்கன்னா சிஏ ஜெயிக்க முடியாத விஷயம்லாம் கிடையாது. சரியா? பொதுவாக அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது, அது உண்மை கிடையாது. அவேர்னஸ் குறைவாக இருக்குது, அதை பற்றிய உத்திகள் தெரியாமல் இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால் சிஏ டஃப்பு, அதனால் சிஎம்ஏங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. சரியா? சிஏ தான் விருப்பம்னா you can achieve CA easily. First அட்டம்ப்ட்லேயே முடிக்க முடியும், 100% முடியும், provided you know the basics and techniques. சரியா? அதனால் அந்த குழப்பத்தை விட்டுருங்க. சிஎம்ஏ தான் விருப்பம்னா சிஎம்ஏக்கு போகலாம், சிஏ தான் விருப்பம்னா தாராளமாக சிஏவை கோல் ஆக்கிக்கலாம். சரியா? ஸோ நிறைய இது தொடர்பாக படிங்க, இது தொடர்பான யூடியூப் சேனல் வீடியோஸ் பாருங்கள். உங்கள் கோலை தெளிவாக உருவாக்கிக்கிட்டீங்கன்னா ஃபோக்கஸ் ஈஸியாக இருக்கும். சரியா?
சார், என் கோல் வந்து சிஏ தான் சார்.
சிஏ தான். ரிட்டன் கோல் வச்சுருக்கிறீங்களா? எழுதி வச்சுருக்கிறீங்களா?
நிறைய வாட்டி எழுதியிருக்கேன் சார்.
எழுதிக்கிறீங்க. Very good, very good. Declare it. சரியா? நான் வந்து சிஏ முடிப்பேன் டிக்ளேர் பண்ணுங்கள். ஏன்னா 10 முடிச்சு, சாரி 12th முடிச்சு பிகாம் முடிச்சு சிஏவா எப்படி? WhatsApp plan?
BCom முடிச்சுட்டு தான் சார்.
பிகாம் முடிச்சுட்டு பிகாம் படிக்கும்போதே பேரலாக சிஏ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஈஸியாக அடித்து வந்துடலாம். சரியா? அதுக்கான வழிமுறைகள் நிறைய ஆல்ரெடி அச்சீவ் பண்ண சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் அச்சீவ் பண்ண சீனியர்ஸ், அவங்களுடைய டிப்ஸு நிறைய சேனல்ஸில் இருக்குது, யூடியூப் சேனல்ஸில். இந்த தமிழ்நாடு school education யூடியூப் சேனல்லையும் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சரி, இந்த பேசிக்ஸோடு அடுத்து போவோம். இன்னொரு கோல் செட்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ் சொன்னோம் இல்லையா? இதில் ஒரு very very interesting success story, உண்மையில் நடந்த ஸ்டோரி, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சரியா? ப்ரூஸ்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ப்ரூஸ்லி ஒரு Hollywood Asian super star, kung fu உள்ளிட்ட தற்காப்பு கலைகளின் அரசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த உண்மையில் அவருடைய படங்களுக்கு அப்புறம் தான் குங்ஃபு கராத்தே எல்லாம் தேடி தேடி எல்லாரும் கற்றுக்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு அதை பாப்புலர் ஆக்கியவர். அவருடைய ஸ்டோரி வந்து வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடியோஸ் இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த 2 விரலில் புஷ்அப்ஸ் எடுப்பார். ஏன்னா நுங்சக் அப்படிங்கக்கூடிய அந்த அந்த கருவியை வைத்துக்கொண்டு டேபிள் டென்னிஸ் ஆடுவார். ஒரு எரியிற தீக்குச்சியை, சாரி, இது தன்னை நோக்கி வரக்கூடிய தீக்குச்சியை அடித்து தீப்பற்ற வைப்பார். இப்படிலாம் அருமையான வீடியோஸ் இருக்கும். ஒரு ஒண்டர்ஃபுல் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் அவர். அவருடைய கதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேதனையாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் முதல்ல அமெரிக்காவில் பிறக்கிறாரு, ஏன்னா சைனாவுக்கு வந்துடுறாங்க பேரண்ட்ஸு. இங்கே வந்து ஒரு ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி அல்லது அதுக்கும் குறைவான ஃபேமிலி. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் நோஞ்சான் மாதிரி இருப்பார். அதனால் பசங்கள்லாம் புல்லிங் பண்ணுறது, அடித்து போட்டுறது இப்படி நடந்தது. அதனால் ஒரு என்ன பண்ணார், வெறித்தனமாக போய் அந்த தற்காப்பு கலைகள் கற்றுக்கிட்டு இனி வந்து யாரும் என்ன கை வைக்க முடியாங்கிற அளவுக்கு ஒரு நல்ல என்ன திறமையான மார்ஷியல் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். அப்போது உள்ளூரில் ஒரு பெரிய ரவுடி இருக்கான், என்ன பிரபலமான ரவுடி. அவனோட பையன் வந்து ஒரு நாள் இவரை அடிக்க சண்டைக்கு கூடுறான். இவரை அடி அடின்னு அடிச்சு சாத்தி போட்டார். அவங்க அப்பா தெரிஞ்சு போலீஸை வீட்டுக்கு அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணாங்க, இவங்க பேரண்ட்ஸ் என்ன நினச்சாங்க, சரி இதுக்கு மேலே இவனை விட்டு வச்சா சரிப்பட்டு வரமாட்டான், அமெரிக்காவுக்கு பார்சல் பண்ணி அனுப்பிச்சோன்னு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே ஒரு தெரிஞ்ச வீட்டில் இருந்துட்டு அவனுடைய ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு ஃபர்தராக படிக்கிறார். பல வேலைகள் ட்ரை பண்ணார். அவரே ஒரு தற்காப்பு கலை பள்ளி கூட ஆரம்பித்தார். எதுவுமே பெருசாக பிக்கப் ஆகலை. டிவி சீரியலில் கொஞ்சம் கொஞ்சம் நடிக்க ஆரம்பித்தார். அதுவும் பெருசாக பிக்கப் ஆகலை. வாழ்க்கைக்கே போராட்டம். இந்த நிலமையில அவருக்கு வந்து அங்கே உள்ள மோட்டிவேஷன் மூமெண்ட் சொல்லுவோம். அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்முடைய சிஎம் வந்து ஒரு அற்புதமான திட்டம், நான் முதல்வன் திட்டம்னு கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டத்துடைய ஒரு பேரலல் மூமெண்ட் தான் யூஎஸில் இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் மூமெண்ட். அங்கே வந்து காலேஜஸ் ஸ்கூல்ஸுக்கு பேரலாக மோட்டிவேஷன் மூமெண்ட் நடந்துட்டுருக்கு. அங்கே என்ன கற்றுத்தராங்க, சின்ன வயசுலேருந்தே how to set goals, how to manage time, how to achieve big things அப்படிங்கிற விஷயத்த கற்றுத்தராங்க. ப்ரூஸ்லிக்கு அந்த அமெரிக்கா போனதுனால அந்த தொடர்பு கிடைக்குது. அங்கே ஒரு புத்தகம், அற்புதமான புத்தகம், த லா ஆஃப் சக்ஸஸ். வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், அல்லது யூடியூப்பில் பாருங்கள், அல்லது நெட்டில் பாருங்கள். நெப்போலியன் ஹில் என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் உருவாக்கிய ஒரு பொக்கிஷம் அது, த லா ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய வெரி இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் என்னென்னா டெஃபினிட் சீஃப் எய்ம். ஒருத்தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அவனுக்கு வந்து ஒரு டெஃபினிட் சீஃப் எய்ம், நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோல்னு சொல்கிறோம் இல்லையா, இதனுடைய எக்ஸாக்ட் வேர்டு நான் இதை ஜெயித்தே தீருவேன், வென்றே தீருவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு டெஃபினட் சீஃப் எய்ம் நீ உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் சொல்லப்படுது. இந்த இன்ஸ்பிரேஷனில் அவர் என்ன பண்ணார்னா, கடகடன்னு உட்கார்ந்து தன்னுடைய டெஃபினட் சீஃப் எய்ம் உருவாக்கி அதை வந்து கைப்பட எழுதுறாரு. இன்றைக்கும் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லியோட டெஃபினட் சீஃப் எய்ம், அவர் கைப்பட எழுதிய டெஃபினட் சீஃப் எய்ம் தெரியும். அதில் என்ன சொல்கிறாரு? ப்ரூஸ்லி ஆகிய நான் 3 ஆண்டுகளுக்குள் உலக புகழ் பெறுவேன், ஹாலிவுட்டின் ஏஷியன் சூப்பர் ஸ்டாராக மாறுவேன், 10 ஆண்டுகளுக்குள் $10 மில்லியன் ஏர்ன் பண்ணுவேன் இப்படின்னு சொல்லி கோல் செட் பண்ணுறார். கோல் செட் பண்ணதோடு நிறுத்தலை, அதுக்காக உழைக்கிறார். இந்த மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டுடைய ஒரு ஸ்டோரி, சினிமா ஸ்டோரி ஒன்று ஸ்கிரிப்டை எழுதி எடுத்துகிட்டு போகிறார். ஹாலிவுட் ஸ்டுடியோ ஒரு ஸ்டுடியோவுக்காக போகிறார். ஸ்டுடியோவில் போனவுடனே அந்த ஓனர்ஸ் என்ன பண்ணுறான், படித்து பார்க்குறான். பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஹீரோ நான் தான், ப்ரூஸ்லி நான் தான் ஹீரோவாக நடிப்பேன்னு சொல்றார். எல்லாரும் என்ன சொல்லிடுறான், இந்த கதெல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் ஒன்றெல்லாம் உலகம் ஏற்றுக்காது, இந்த ஒரு ஏஷியன் மூஞ்சியெல்லாம் யாரும் வந்து ஹாலிவுட் ஸ்டாராக ஏற்றுக்க மாட்டாங்க, ஒழுங்காக போயிடணும். இப்படி எத்தனையோ ஸ்டுடியோ ஏறி இறங்குறாரு, எல்லாம் துரத்தி ஓட்டுறாங்க. சரியா? இதுக்கிடையில் என்ன நடந்ததுன்னா, இவர் சின்ன வயசில் சீனாவில் சில படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் அமெரிக்காவில் சில டெலிவிஷன் தொடர் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் சீனாவில் ஓட தொடங்கி அங்கே கொஞ்சம் ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது. உடனே இவர் என்ன பண்ணார், சீனாவுக்கு வந்து தானே ஒரு படத்தை தயாரித்து நடித்து வெளியிடுறார். அந்த படம் நல்ல ஹிட். ஏன்னா இது ஹிட் அடிக்கிறத பார்த்த உடனே மறுபடியும் ஹாலிவுட்காரெல்லாம் தேடி வரோம். தேடி வந்து பெரிய பட்ஜெட் தராங்க. என்டர் த டிராகன் என்ற ஒரு பெரிய படம் பெரிய பட்ஜெட்டில் உருவாகுது. ஒரு சோகமான விஷயம், ஒரு ஷார்ட் பீரியடில் இறந்துறார். அது ஒரு மர்மமான மரணம், இன்னைக்கு வரை கண்டுபிடிக்கல. பட் அவர்கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய மோட்டிவேஷனல் பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்கிறாரு. அதில் மிக முக்கியமான அவருடைய வாழ்க்கை பாடம் என்ன எழுதினார்? The definite chief aim, my definite chief aim இருக்கு இல்லையா, அதை உருவாக்குனார். அதை கற்றுக்கணும். சரியா? அதை உருவாக்கி 3 வருஷத்தில் அச்சீவ் பண்ணிட்டார். ஏன்னா அவர் வந்து $10 மில்லியன் ஏர்ன் பண்ணுவேன்னு போட்டார். பட் அந்த படம் மட்டும் $700 மில்லியன் அடிச்சுது, அவ்வளோ ஏர்ன் பண்ணிச்சு. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல் ஒரு கோலை உருவாக்கிறது, டெஃபினட் சீஃப் எய்ம் உருவாக்கிறது அவ்வளோ பவர்ஃபுல். சரியா? அதனால் ப்ரூஸ்லி டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கே வீட்டில் போயிட்டு என்ன செய்யுங்க, my definite chief aim, இந்த வருஷத்துக்குள்ளே நான் இந்த கோல் அச்சீவ் பண்ணுவேன், இவ்வளோ ஏர்ன் பண்ணுவேன், இதெல்லாம் you should think, discuss, பேரண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸில் டிஸ்கஸ் பண்ணி நீங்களே உங்கள் டெஃபினட் சீஃப் எய்ம் எழுதி வைங்க. முடிந்தால் அந்த +2 டாப்பர் பண்ணால ஒரு போஸ்டராக எழுதி ஸ்டடி டேபிள் முன்னாடி ஒட்டி வச்சுருங்க. சரியா? உங்களுடைய டைரியில் எழுதி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டெஃபினட் சீஃப் எய்ம் இது, இதை நான் அச்சீவ் பண்ணுவேன், you should all help me.
நீங்களும் அப்படி ஹெல்ப் கேளுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் அப்படி கோல் செட் பண்ண கற்றுக் கொடுங்க. சரியா? இந்த ப்ரோக்ராமுக்கு வராத மாணவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். ப்ரூஸ்லிங்கிறவர் இந்த மாதிரி டெஃபினட் சீஃப் எய்ம் எழுதி 3 வருஷத்துக்குள்ளே அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நானும் அதே மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்களும் பண்ணுங்கள், மற்றவர்களையும் செய்ய வைங்க. வைப்பீங்களா?
Yes sir.
எழுதுவீங்களா இன்றைக்கி நீங்கள்?
Yes sir.
கண்டிப்பாக எழுதி மற்றவங்களுக்கும் இதை பற்றி சொல்வேன் சார்.
Super super. Declare பண்ணுங்கள். டிக்ளேர் பண்ணால் எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடச்சிரும், ஜெயிச்சிடலாம். ஜேஇஏ கிராக் பண்ணலாம். அப்படி இல்லையா, அப்பா சொல்கிறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் டாப் காலேஜ், அது ஈஸியாக போயிடும். சரியா? எய்ம் ஹை. சரியா? சூரியனை டார்கெட் பண்ணால் குறைஞ்சபட்சம் சந்திரனாவது கிடச்சிரும் இல்லையா? அதனால் எய்ம் ஹை. ஏன்னா அருமை. இதை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அனைத்து மாணவர்களும் கோல் செட்டிங் என்ற உத்தியை கடைப்பிடியுங்கள். குறிப்பாக ப்ரூஸ்லி கடைப்பிடித்த my definite chief aim உருவாக்குகிற அந்த உத்தியை இன்றே மேற்கொள்ளுங்கள். நீங்கள் படிப்பில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வணக்கம்.